குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Puducherry சட்டசபையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட் இன்று தாக்கல் செய்யப்பட்டது. நிதித்துறை பொறுப்பு வகிக்கும் முதல்வர் ரங்கசாமி பன்னிரண்டாயிரத்து எழுநூறு கோடி ரூபாய்க்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். இதில் பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது கோடியே எண்பது லட்சம் ரூபாய் வருவாய் செலவினங்களுக்காகவும் ஆயிரத்து எழுநூற்று முப்பது கோடியே இருபது லட்சம் ரூபாய் மூலதன செலவினங்களுக்காகவும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதாவது இரண்டாயிரத்து ஐநூற்று எழுபத்து நான்கு கோடி ரூபாய் சம்பளம் வழங்கவும், ஆயிரத்து முன்னூற்று எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஓய்வூதியங்களுக்கும், ஆயிரத்து எண்ணூற்று பதினேழு கோடி ரூபாய் கடன் வட்டி செலுத்தவும், இரண்டாயிரத்து ஐநூற்று ஒன்பது கோடி ரூபாய் மின்சாதனம் வாங்கவும் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். முதியோர் ஓய்வூதியம், குடும்ப தலைவி நிதியுதவி, கேஸ் சிலிண்டர் மானியம் உள்ளிட்ட பிற நலத்திட்டங்களுக்கு ஆயிரத்து தொள்ளாயிரம் கோடியும், அரசின் கட்டுப்பாட்டில் இயங்கும் தன்னாட்சி உயர்கல்வி நிறுவனங்களுக்கு நானூற்று இருபது கோடியும், பொதுத்துறை கூட்டுறவு நிறுவனங்களுக்கு மானிய கொடையாக ஆயிரத்து எண்பத்தி இரண்டு கோடியும் ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறிய முதல்வர் ரங்கசாமி பட்ஜெட்டில் இடம்பெற்றுள்ள துறை வாரியான மானிய கோரிக்கைகளை சமர்ப்பித்தார். கால்நடைத்துறை மூலம் நூறு சதவீத மானியத்தில் உயர் மரபணு திறன் கொண்ட ஆயிரம் பெண் கன்றுகள் உற்பத்தி செய்யப்படும். மாடித் தோட்டம் அமைக்க ஆடிப்பட்டம் மூலம் ஒரு வீட்டிற்கு ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும். ரேஷன் கடைகள் மூலம் நடப்பு நிதியாண்டு முதல் இலவச அரிசி, மானிய விலையில் பருப்பு, கோதுமை, சர்க்கரை, சமையல் எண்ணெய் ஆகிய உணவுப் பொருட்கள் வழங்கப்படும். பிராந்திய அளவில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பெறும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு இருபதாயிரம், பதினைந்தாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய் என ஊக்கத்தொகை வழங்கப்படும். பாடவாரியாக நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெறும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும். அரசு பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்லூரி படிப்பினை தொடர மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் மூன்று ஆண்டுகளுக்கு வழங்கப்படும். மீனவர்களுக்கான மீன்பிடி தடைக்கால நிவாரணத் தொகை ஆறாயிரத்து ஐநூறிலிருந்து எட்டாயிரமாகவும், மழைக்கால நிவாரணத் தொகை மூவாயிரத்திலிருந்து ஆறாயிரமாகவும் உயர்த்தப்படும். Puducherry கடலோர கிராமங்களில் கடல் அரிப்பை தடுக்க இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவில் இடைக்கால அவசரகால தடுப்புகள் அமைக்கப்படும். ராஜீவ்காந்தி சிலை முதல் இந்திரா காந்தி சிலை வரை மேம்பாலம் கட்ட ஐநூறு கோடி ரூபாய்க்கான திட்ட மதிப்பீடு மத்திய அரசுக்கு அனுப்பப்படும் என்பது போன்ற பல்வேறு திட்டங்களை முதல்வர் ரங்கசாமி பட்ஜெட்டில் அறிவித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான துறை வாரியான மானிய கோரிக்கையை நான் சமர்ப்பிக்கிறேன். வேளாண் மற்றும் விவசாயிகள் நலன். பொருளாதார முன்னேற்றத்திற்கு வேளாண்மை முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதை மாண்புமிகு உறுப்பினர் நன்கு அறிவார். வேளாண்மை தொழில், வேலைவாய்ப்பு மற்றும் உணவு பாதுகாப்பிற்கு வழிவகுப்பதுடன் கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரத்திற்கு முக்கிய பங்காற்றி அவர்களின் பொருளாதார மேம்பாட்டிற்கு முக்கிய காரணியாக திகழ்கிறது. வேளாண் மேம்பாட்டிற்காக எனது அரசால் தற்பொழுது செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு நலத்திட்டங்கள் நடப்பு நிதியாண்டிலும் தொடர்ந்து நடைமுறைப்படுத்தப்படும்.
பொதுமக்கள் காய்கறி சாகுபடி செய்வதை ஊக்குவிக்கும் பொருட்டு என் வீடு என் நிலம் என்ற திட்டத்தினை பெருந்தலைவர் காமராஜர் வேளாண் அறிவியல் நிலையத்தின் தொழில்நுட்ப உதவியுடன் வாக்கி பரப்பில் சோதனை முறையில் நடைமுறைப்படுத்த உத்தேசித்துள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இத்திட்டத்தின் கீழ் பொதுமக்கள் தங்கள் வீட்டின் மாடியில் காய்கறி தோட்டம் அமைப்பதற்காக ரூபாய் ஐயாயிரம் மதிப்பிலான தோட்டக்கலை இடுபொருட்கள் ஒவ்வொரு பயனாளிக்கும் வழங்கப்படும். மேலும் இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு நிதியாண்டு அறிவிக்கப்பட்டுள்ளது. பெருந்தலைவர் காமராஜர் வேளாண் அறிவியல் நிலையம் மூலமாக வருகின்ற ஆடிப்பட்டம் முதல் இத்திட்டம் முழுவீச்சில் நடைமுறைப்படுத்தப்படும். மேலும் எனது அரசு Puducherry உள்ள அரசு பள்ளிகளில் மாணவர்களின் பங்களிப்புடன் பள்ளி வளாகத்தில் காய்கறி மற்றும் சத்துணவு தோட்டம் அமைத்திட ஒரு சதுர அடிக்கு ரூபாய் ரெண்டு புள்ளி அஞ்சு என்ற அளவில் அதிகபட்சமாக ரூபாய் நாலாயிரம் சதுரடி வரை அல்லது பள்ளி ஒன்றுக்கு ரூபாய் பத்தாயிரம் என்ற அளவில் ஊக்கத்தொகை வழங்குவதற்கான புதிய திட்டத்தினை நடைமுறைப்படுத்த உத்தேசித்துள்ளது.